உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா? முன்னாடிலாம் நம்ம ஒரு படம் பார்க்கணுன்னா தேட்டருக்கு போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். தென் டெலிவிஷன் வந்துச்சு. அண்ட் ஸ்லோலி நம்ம அதுலேயே நிறைய ஷோ, சீரியல்ஸ்ன்னு அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த டைம் நிறைய பேர் டிபேட் பண்ணாங்க, டிவி நமக்கு கெட்டதா இல்லை நல்லதா அப்படின்ட்டு. இப்போ அந்த ஸ்பாட் எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவுக்கு. யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கூட நம்மளால ஃபோன் செக் பண்ணாமல் நம்மளால இருக்க முடியறதில்ல. நம்ம லைஃபோட பிக் பார்ட்டாக இப்போ மாறிடுச்சு. பட் நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, இதோட பெனிஃபிட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே சோஷியல் மீடியாவுக்கும் டார்க் சைடு அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு? ஏன்னா இப்போ சோஷியல் மீடியா அமேசிங் தான். நிறைய பிக் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட் பண்ண ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஒரு ஸ்மால் பிஸ்னஸ்க்கு அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை ஒரு குளோபல் ஸ்டேஜில் ஷைன் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்குது. நம்மளுடைய எக்கனாமிக் க்ரோத்லையுமே இது ஹியூஜ் ரோல் ப்ளே பண்ணுது. அண்ட் ஹானஸ்ட்லி யோசிச்சு பாருங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் இப்போ அப்ராட்ல இருக்காங்கன்னா அவங்களோட எவ்வளோ ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியுது. ப்ளஸ் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கான்ஸ்டண்ட்டாக அப்டேட்டடாகவும் நம்மளை வச்சுக்குது. பட் ரியல் கொஸ்டின் என்னன்னா, இவ்வளோ சோஷியல் மீடியாவில் நல்லது இருக்கு அப்படின்னா ஏன் நம்ம இன்னுமே வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியா மூலியமா அவங்க மணி லூஸ் பண்ண மாதிரியோ இல்லை ஒரு ஸ்கேமில் வந்து ஏமாந்து போன மாதிரி கேட்குறோம்? மேபி நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் பார்க்குறத பிலீவ் பண்ணுறதுனாலயோ, நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த வைரல் வீடியோஸ், இதுலலாம் பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிள் ரிட்டர்ன்ஸை ப்ராமிஸ் பண்ணுவாங்க. லைக் நீங்கள் 21,000 invest பண்ணாலே போதும், இந்த by the end of the மந்தே உங்களுக்கு 15 lakhs நாங்கள் கொடுப்போம், இந்த மாதிரிலாம். அண்ட் இன்னும் அதை வந்து உண்மையாக காட்டணும் அப்படின்றதுக்காக finance மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க பிக்சரை போட்டுருவாங்க. நம்மளுக்கு இது பார்க்கவே டெம்டிங்காக இருக்கும். மேபி இது எல்லாமே ரியல் தானோ அப்படின்னே நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவங்க எடிட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபேக் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா முழுக்க இருக்கு. சம்டைம்ஸ் அவங்க ரிசர்வ் பேங்க் கவர்னர் இல்லை வேற ஏதாவது பிக் ஃபினான்ஷியல் லீடரோட இமேஜஸ் கூட யூஸ் பண்ணி நம்மளை வந்து ஏமாத்த பார்ப்பாங்க. பட் கன்வைன்சிங்காக இருக்குன்னு மட்டும் பார்த்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இன்வெஸ்டிங்ன்றது ஒரு ஃப்ளாஷி வீடியோவோ இல்லை வைரல் போஸ்ட் அதை வச்சு மட்டும் பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் செக் பண்ணி தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னும் சில வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க, நீங்கள் சீனியர் சிட்டிசன் நேம்ல ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸில் நாங்கள் டிஸ்கவுண்ட் தரோம், இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இதெல்லாமே ட்ரூவா? அதுதான் ரியல் கொஸ்டின். அப்போ இந்த மாதிரியான ஸ்கேம்லேருந்து நம்மளுடைய ஹார்ட் எர்ன் மணியை எப்படி சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணுறது? இது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கலாம். பட் ஒரு சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ் ஸ்டெப்ஸ் சிலதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் உங்கள் மணியை சேஃப்கார்ட் பண்ண முடியும். அதை தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi there, welcome back to holisticinvestment.in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. ஸோ ஸ்டெப் நம்பர் 1, எந்த இன்ஃபர்மேஷனையும் பிலீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுங்க. நீங்கள் என்னைக்காவது ஏதாவது ஒரு போஸ்ட் பார்த்துருப்பீங்க, Like Reserve Bank of India இல்லை கவர்மெண்ட் ஏதோ ஒரு நியூ பெனிஃபிட் இல்லைன்னா ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண மாதிரி கேட்கவே எக்ஸைட்டிங்காக இருக்கும். பட் என்னைக்காவது நீங்கள் வந்து இது உண்மையா அப்படின்னு செக் பண்ணியிருக்கீங்களா? ஒரு பெஸ்ட் வே டு செக் பண்ணுறது என்னன்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் பார்க்குறது தான். இப்போ ரிசர்வ் பேங்க் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு ஸ்கீம் பெனிஃபிட்னா, நீங்கள் ரிசர்வ் பேங்கோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே போய் செக் பண்ணலாம். இல்லை finance மினிஸ்ட்ரியிலேருந்து இந்த நியூஸ் வந்திருக்குன்னா நீங்கள் அவங்க அஃபீஷியல் பேஜே பார்க்கலாம். It's always better to be sure than to fall for fake news like this. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிறது எல்லாமே அக்யூரேட் கிடையாது, ஈவன் அது அஃபீஷியலாக பார்க்க இருந்தாலுமே. ஸ்டெப் நம்பர் 2, எந்த வீடியோவாக இருந்தாலும் க்ளோஸ்லி பாருங்க. ஆட் டீட்டெயில்ஸ் பார்க்க முடியும் அப்போ தான். ஏன்னா சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும். ஆனால் அதில் ஏதாவது கொஞ்சம் நமக்கு நோட்டீஸ் பண்ணி பார்த்தோன்னு வைங்களேன், ஏதாவது லிட்டில் ஆஃபாக தெரியும். ஏன்னா மேபி அந்த சிக்னேச்சர் கரெக்டாக இருக்காது, லோகோ கரெக்டாக இருக்காது, ஏன் ஸ்பீச் கூட ஏதாவது அன்நேச்சுரல் பாசஸ் இருக்கும். ஏன்னா இந்த சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தான் எடிட் பண்ணியிருப்பாங்க, கிரியேட்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ சீக்ரெட் என்னன்னா, எவ்வளோ அட்வான்ஸ்டாக ஏஐ இருந்தாலுமே நீங்கள் சில ஸ்மால் ஸ்மால் க்ளூஸ் இருக்கும் நம்மளுக்கு அது வந்து ஃபேக் அப்படின்னு எடுத்து காட்டுறதுக்கு. ஸோ நீங்கள் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஸ்கேம்ஸ்லேருந்து தான் நம்ம ப்ரொடெக்டிவாக நம்மளை வச்சுக்கிறதுன்றது பேரனாய்டாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. It's simply நம்ம அலர்ட்டாக இருக்கும் அண்ட் ஆன்லைனில் பார்க்குறது எல்லாமே நம்ம நம்பாமல் இருக்கோம்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு விஷயம் பார்க்க ரியலாக இருக்குன்னா அது நிஜமாலே ரியலாக இருக்கும்னு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. உங்களை நீங்களே கேளுங்க, இது நிஜமாலே ஜென்யூனா அப்படின்னு பாருங்க. அண்ட் ஸ்டெப் நம்பர் 3, நம்ம ரேண்டமாக எப்பயாவது பார்த்துருக்கீங்களா, இந்த வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ்ன்னு ஏதாவது மெசேஜ் வந்துட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக மணி கொடுக்குறோம் இல்லை கிஃப்ட் கொடுக்குறோம்லாம் சொல்லுவாங்க. கேட்க வேணா டெம்டிங்காக இருக்கலாம், பட் இது ரியலா? ஏன்னா இந்த லிங்க்லாம் கிளிக் பண்ணுறது ரொம்ப ரிஸ்கி. உங்களோட பர்சனல் இன்ஃபோவை அவங்க ஸ்டீல் பண்ணலாம், இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டே கூட அவங்க ட்ரெயின் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று பார்க்க இல்லை கேட்க ட்ரூவாக இருக்குன்னு நினச்சி நம்ம செக்யூரிட்டியை நம்மளால் ரிஸ்க் பண்ண முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ சேஃபஸ்ட் திங் என்னன்னா இதை கிளிக் பண்ணாதீங்க. It's better to be safe than sorry. Step number 4, உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸை கார்ட் பண்ணுங்க. எப்பயாவது பார்த்துருப்பீங்க, இந்த மெசேஜில் லிங்க் மூலியமாக உங்கள் ஓடிபி, ஆதார் டீட்டெயில்ஸ், பேங்க் இன்ஃபோலாம் கேட்பாங்க. பட் பாஸ் பண்ணி யோசிங்க, எதுக்கு இவங்களுக்கு இது தேவை அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஏன்னா நம்ம சென்சிட்டிவ் டீட்டெயில்ஸை நம்ம ஒரு செகண்ட் தாட் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறோன்னா it opens the door to identity theft or financial loss, especially OTP. ஏன்னா இது உங்கள் அக்கௌண்ட்க்கு ஒரு கீ மாதிரி பேசிக்லி. இதை நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷனை ப்ரைவேட்டாக வச்சுக்கிறது தான் ஸ்மார்ட்டர். அண்ட் நீங்கள் 100% ஷுவராக இருந்தால் மட்டும், இது ட்ரஸ்ட்வர்த்தி சோர்ஸ்னா மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஸ்டெப் நம்பர் 5, நீங்கள் லாஸ்ட் டைம் உங்கள் பாஸ்வேர்ட்ஸை எப்போ சேஞ்ச் பண்ணீங்க? உங்கள் பாஸ்வேர்ட்ஸ் நிஜமாலே ஸ்ட்ராங் இனஃபான்னு பாருங்க. Like with a mix of letters, numbers, சிம்பிள்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்க. And 2 factor authentication enable பண்ணி வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. இது ஒரு extra layer of protection. Suppose someone உங்கள் பாஸ்வேர்டை கெஸ் பண்ணாலுமே உங்கள் ஃபோன்லேருந்து கோடு வர வரைக்கும் அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்காது. ஸோ இது ஒரு extra layer of protection. And also நீங்கள் ஏதாவது சென்சிட்டிவ் டாஸ்க் பண்ணுறீங்க, லைக் பேங்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா பப்ளிக் வைஃபை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். அண்ட் ஏதாவது நியூ ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பெர்மிஷன்ஸ் அது கேட்குதுன்னு செக் பண்ணுங்க.
ஏன் நம்ம ஃபோனை நம்ம வல்னரபிளாக விடணும்? எப்போ அது ரொம்ப ஈஸி டு ப்ரொடெக்ட். ஸோ ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ண முடியுன்றப்போ நம்ம ஏன் வல்னரபிளாக விடணும் இல்லையா? ஸ்டெப் நம்பர் 6 என்னன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணுங்க. இப்போ ஏதாவது சோஷியல் மீடியாவில் சஸ்பீஷியஸாக பார்க்குறீங்கன்னா உடனே பிலீவ் பண்ணாதீங்க. ஒரு மினிட் எடுத்து அந்த நியூஸை கூகுள் பண்ணுங்க, இல்லை அந்த வெப்சைட்ஸில் போய் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. இந்த டூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது ரியல் எது ஸ்கேம் அப்படின்ட்டு ஃபிகர் பண்ணுறதுல ஹெல்ப் பண்ணும். அண்ட் நம்ம இந்த ஃபியூ மினிட்ஸ் டபுள் செக்கிங் பண்ணுறதுனால நம்ம ஹார்ட் ஏர்ன் மணியை நம்மளால ப்ரொடெக்ட் பண்ண முடியுது இல்லையா? ஸ்டெப் நம்பர் 7, நீங்கள் ஏதாவது ட்ரபிள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா don't stay silent. Suppose நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கேமுக்கு விக்டிமாக ஆயிட்டீங்க, இல்லை ஏதாவது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ஆன்லைனில் ஸ்ப்ரெட் ஆகிறது பார்க்குறீங்கன்னா தனியாக ஹேண்டில் பண்ணாதீங்க. இதுக்குன்னு சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் இருக்குது, நீங்கள் அதுக்கு கால் பண்ணலாம். ஜஸ்ட் 1930 இந்த நம்பரை டயல் பண்ணி கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாலே அவங்க பார்த்துப்பாங்க. இன்னொன்று, யாராவது உங்களுக்கு நாலேஜபிளாக இல்லை ட்ரஸ்ட் வர்த்தியான ஒருத்தவங்க தெரியும் அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட கூட இதை சொல்லலாம். இந்த மாதிரி இஷ்யூஸை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறதுல இது மற்றவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப் ஆகும். அண்ட் இது ஒரு ஸ்மார்ட்டான விஷயமும் கூட இல்லையா? ஸோ ஃபைனல் டேக்அவே என்ன இந்த வீடியோவில்? இப்போ சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா அது பவர்ஃபுல் தான். ஆமாம், நம்மளை கனெக்ட் பண்ணுது, இன்ஃபார்ம் பண்ணுது, என்டர்டெயின்டாகவும் வச்சிருக்கு. பட் இதால் மிஸ்லீடும் பண்ண முடியும். அண்ட் நம்ம கேர்ஃபுல்லாக இல்லைனா ட்ராப்பும் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது பார்க்க நம்பவே முடியலையே அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இல்லை அனௌன்ஸ்மெண்ட் பார்க்கும்போது நீங்கள் நிஜமாக உங்களை கேட்டு பாருங்க, இது ட்ரூவா, இதை நான் செக் பண்ணாமல் நம்ப முடியுமா அப்படின்ட்டு. ஸோ உங்கள் மணியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்றது நீங்கள் அலர்ட்டாக, பேஷண்ட்டாக, காஷியஸாக இருக்கிறதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இந்த மாதிரி பிக் ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட நீங்கள் கன்சல்ட் பண்ணியும் பண்ணலாம். ஏன்னா அவங்க உங்களுக்கான ஒரு ட்ரஸ்டட் பர்சனலைஸ்ட் அட்வைஸ் கொடுப்பாங்க உங்கள் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. அண்ட் நம்ம ஹார்ட் ஏர்ன் மணிக்கு இந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட் வந்து ஒர்த் தானே. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஸ்மார்ட் மணி மூவ்ஸ் பண்ண நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அண்ட் அதுக்கு ஒரு லிட்டில் எக்ஸ்பர்ட் ஹெல்ப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Stay safe and stay smart. Until next time, thank you for watching.
Blog post எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை investment டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து investment இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.